தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் என் இறைவா போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று அடியாருக்கு ஆரமுதமானாய் போற்றி. மெய்ப்பொருள் நாயனார் சார்பாக உழவாரப் பணிக்கு வாய்ப்பளித்த தில்லை நடராஜனுக்கு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்த்தம் நன்னெறிக்கும் வைப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது மெய்ப்பொருளாவது நாதம் நாமம் நமச்சிவாயவே என்று சொல்லி உழவாரப் பணியை தொடங்குகின்றோம். ஓம் நமச்சிவாய்.
நாடுடைய சிவனையை போற்றி நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிரான் மெய்ப்பொருள் நாயனார் உழவாரப்பணி சார்பாக உழவாரப்பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. திருக்குளம் சிவகங்கை தீர்த்தம் சிதம்பரம் திருக்குளத்தில் அடியார் பெருமக்கள் குளத்தை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஓம் நமச்சிவாய்.
எங்கே இருக்குன்னே தெரியல, விடு.
சாப்பிடுங்க, போட்டு அப்புறம் எடுத்துக்கலாம்.
இதுதான் ஆயிரங்கால் தூண் மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்க்க போகிறீங்க இப்போ. அப்படியா? ம்.
இவரை பாரு, இவரை பாரு, இவரு நல்லவர். ரெக்கார்ட் ஆன் பண்ணுங்க.
குறைக்கட்டும் குறைக்கட்டும்.
யாரும் வந்து போலீஸ்.
ஐயா.
பெருமான் மெய்ப்பொருள் நாயனார் சிதம்பரம்.
சிவா திருச்சிற்றம்பலம். எம்பிரான் மெய்ப்பொருள் நாயனார் மலரடிகள் போற்றி போற்றி. சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவா. ஐயா, இப்போ நிர்வாகம் உங்கள் ஆஃபீஸில் எடுக்க சொன்னாங்க. உங்கள் ஆஃபீஸில் ஃபோட்டோ எடுத்து எனக்கு அவருக்கு அனுப்ப சொன்னார். எதுக்கு எதுக்கு விக்கிரகத்தை விட்டுட்டு மற்றதெல்லாம் வேலை செய்யும் போது எடுத்து எனக்கு அனுப்பிச்சுங்க. நான் வந்துடுறேன், நான் ரிசர்ச் போயிருக்கேன். ஆமாம் சாமா, ஃபோட்டோ எடுக்க சொன்னார் அவர்.
மெய்ப்பொருள் நாயனார் உழவாரபணி.
ஆ ஃபோர் பண்ணுறதுல தான் கூட்டம் அதிகமாக இருக்குது. அதில் காட்டுற கவனம் வேலையில் காட்டல.
என்ன பர்மிஷன்? ஒன்றும் பர்மிஷன்லாம் தேவையில்ல. நீங்கள் உள்ளே போங்க. உள்ளே பெருக்கிறதுக்கு ஆள் போயின்னுக்குற, அவங்க கூட போய் செய்யுங்க.
சரி வாங்க, உள்ள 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 வாங்க.
மெய்ப்பொருள் நாயனார் உழவாரப்பணி தொடங்கியது. ஐயா வாங்க ஐயா, வணக்கம். ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட.
இவர் தான், உங்கள் தான். ஆ, அது ஐயர் பர்மிஷன் கொடுத்தனால எடுக்கிறேன்.
நம்ம ஒருத்தர் எடுக்கணும்.
ஆ.
அப்ப நம்ம குரூப்.